Hello viewers, welcome to எங்கள் வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளான வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு வாழைக்காய் எடுத்து இந்த மாதிரி மேலே அடியிலையும் மேலேயும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோல் எடுத்துடலாம். இந்த மாதிரி தோல் நல்லா எடுத்துகிட்டு இதை கழுவி எடுத்துக்கலாம். கழுவிட்டு இந்த மாதிரி ஆஃபாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை வந்து கழுவி எடுத்து வச்சிடலாம். இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை வச்சுருங்க. கடாயை வச்சுட்டு கொஞ்சம் கடாய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அந்த வாழைக்காயெல்லாம் அதில் போட்டுடலாம். வாழைக்காய் போட்டு அதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே வந்து ஃப்ரை ஆகட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் வதக்கிட்டே இருங்க. நல்லா வதக்கட்டும். இது பாருங்கள், வதங்க வதங்க நல்லா தெரியும், காய் வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. பாதி வந்து இதிலே வெந்துடும். வதக்கும் போதே நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து பார்க்கும்போது நல்லா நம்மளுக்கு வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் காயே வந்து.
இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பிளேட்டில் மாற்றிட்டு அதில் இன்னும் கொஞ்சமாக வேணால் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு சீரகம், கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் பொடியாக எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் வேணால் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு பச்சை மிளகா வந்து பொடியாக அரிஞ்சு போட்டுக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா போடல, மிளகாத்தூள் போடுறதுனால அது போடல நான். நல்லா வதங்கட்டும். உங்களுக்கு இஞ்சி பூண்டு வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் எதுவுமே இன்றைக்கி போடல, சிம்பிளாக செய்ய போகிறேன். இப்போ வாழைக்காய் வறுத்து வச்சுருக்கிறது அதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலரி விட்டுருங்க. நல்லா கலரிட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்த வேண்டாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வு, ரொம்ப தீய வேண்டாம். இப்படி வதக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி விட்டால் போதும். ஒன்றுமே தண்ணி இன்னும் எதுவும் ஊற்ற தேவையில்லை.
இப்படி வதக்கிட்டு மூடி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு இது. இப்போ கொஞ்சமாக க கொத்தமல்லி வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கலர் கலரி விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சுது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லா சாப்பாட்டுக்குமே நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.